முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து இந்த தியாகராஜரை வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணதுனால ராஜாவுக்கு என்ன மரியாதை வந்து கொடுக்கப்படுமோ அதை விட பல மடங்கு அதிகமான மரியாதை வந்து இந்த தியாகராஜருக்கு வந்து கொடுக்கப்படுது. அதிலும் குறிப்பா அவர் வெளியில வரக்கூடிய அந்த சமயங்கள், நீங்க வந்து ஆழித்தேருக்கு முந்தைய நாள் வந்து அவர் வந்து வெளியில வருவாரு. அவர் வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா எண் வகை கணங்கள் வந்து அவருக்கு முன்னாடி வெளியில வரும். எப்படி வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் விட ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து வெளியில வரும்போது எந்த அளவுக்கு பந்தாபஸ்து நம்ம கொடுக்கிறோமோ அதை போல தியாகராஜர் வெளியில வரும்போது இந்த எண் வகை கணங்கள் வந்து முதல்ல முன்னாடி போகும். அதன் பிறகு தியாகராஜர் வருவாரு. தியாகராஜருக்கு பின்னாடி சண்டிகேஸ்வரர் முதலான இந்த தெய்வங்கள்லாம் பின்னாடி வரும். எனவே தியாகராஜருக்கு அரசனை விட பல மடங்கு அவர் வந்து வெளியில வருகிற போது பாத்தீங்கன்னா அவர் வந்து வெறும் காலால நடக்க மாட்டார். அவர் வந்து ஒரு கீழே வெண்பட்டு விரிக்கப்பட்டிருக்கும், தரை மீதும் வெண்பட்டு வந்து விரிக்கப்பட்டிருக்கும். அதன் வழியா தான் அவர் வந்து வெளியில வருவாரு. அவருக்கு வந்து வெயில் படாத திருமேனி அப்படின்னு வந்து பேர். அவருக்கு எந்த வெயிலும் அவர் மீது வந்து படாது. அவர் வெளியில வரக்கூடிய நேரமும் மாலை நேரம் தான், மீண்டும் உள்ள போறதும் வந்து பாத்தீங்கன்னா மாலை நேரம் தான். இன்னும் சொல்ல போனா அவர் திருமேனியை யாருக்கும் காட்டவே மாட்டார். அவருடைய திருமேனியை என்னைக்கு காட்டுவாருன்னா அவருடைய பாத தரிசனத்தை மட்டும் நீங்க பார்க்க முடியும். பங்குனி உத்தரத்தன்னைக்கு அவருடைய ஒரு காலையும் இன்னொரு காலை ஆவணி திருமஞ்சனத்திலையும் நீங்க வந்து பார்க்க முடியும். மற்ற வேளைகள்ல அவருடைய உடல் எதையுமே நீங்க வந்து பார்க்கவே முடியாது. அவருடைய முகம் மட்டும்தான் காட்டுவாரு. கம்பி காதலகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருடைய காது அழகு வந்து காட்டுவார். அவருடைய மேனியில வந்து பாத்தீங்கன்னா திருமூலர் சொல்லக்கூடிய திருமூல சக்கரம் அப்படின்னு சொல்லி ஒரு திருமந்திரத்துல வந்து குறிப்பு வருது. இந்த திருமூல சக்கரம் வந்து தியாகராஜருடைய மேனியில வந்து இருக்கிறதுனால இந்த திருமூல சக்கரத்தை வந்து யாரும் பார்க்க கூடாது அப்படிங்கிறதுனால அவருடைய மேனி வந்து காட்டப்படுவது இல்லை அப்படிங்கிறது ஒரு சாராருடைய கருத்தா இருக்கு. அதிலும் சொல்ல போனா இவர் வந்து ஆடி வரக்கூடியவர். நீங்க நடராஜர், சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜரை வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நின்று ஆடக்கூடியவர். இவர் வந்து இருந்து ஆடக்கூடியவர். அமர்ந்த இடத்திலேயே இந்த அந்த நடனத்துக்கு பேர் வந்து அஜபா நடனம் அப்படின்னு வந்து பேரு. அஜம் அப்படின்னா மூச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு பொருள். அதாவது இவர் வந்து திருமாலுடைய நெஞ்சில இருந்தப்ப என்ன ஆயிடுச்சான், திருமால் வந்து மூச்சு விடுறப்பெல்லாம் இவரை நினைச்சாராம். மூச்சு விடுவாராம், ஏறுவாராம், இவரும் திருப்பி இறங்குவாராம். இந்த மாதிரி ஏறி இறங்கி எப்படி நம்மளுடைய மூச்சு காற்று ஏறி இறங்குதோ அதை போல இவர் வந்து திருமாலுடைய நெஞ்சில இருந்து ஏறி இறங்குனதுனால இவர் வந்து அந்த இதை போற்றும் விதமா இந்த இடத்துல வந்து அஜபா நடனம் ஆடிட்டு இவர் வந்து வெளியில வராரு. இன்னொன்னு, வாழ்க்கையினுடைய தத்துவத்தை வந்து தியாகராஜர் வந்து வெளிப்படுத்துறாரு. அதாவது வாழ்க்கையில ஏற்றம் இருக்கும், இறக்கம் இருக்கும், இதெல்லாம் பத்தி கவலைப்படவே கூடாது அப்படிங்கறத வந்து உணர்த்துவதற்காகவும் இந்த அஜபா நடனத்தை வந்து ஆடிக்கிட்டே அவர் வந்து வெளியில வரதா ஒரு ஐதீக குறிப்புகளும் நமக்கு வந்து கிடைக்குது. இவர் தியாகராஜர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இடக்கூடிய அந்த பொட்டு, அந்த சாந்து அப்படிங்கிறது கவரிமானினுடைய கர்ப்பப்பையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வகை சாந்து. அதைத்தான் அவர் வந்து பூசிக்கிறாரு. அவர் வந்து வெண்பட்டு மட்டும்தான் உடுத்துவார். தியாகராஜருக்கு பன்னிரு திருமுறைகள்லையும் சரி புராணங்கள்லையும் சரி நிறைய பெயர்கள் வந்து இவருக்கு சொட்டி அழைக்கப்படுது. அதுல மிக முக்கியமான பெயர் கம்பி காதலகர் அப்படின்னு அவருக்கு பேரு. அவருடைய காது வந்து பாத்தீங்கன்னா கம்பி போல வளைந்து மெலிந்து அழகா இருக்கும். அதனால அவருக்கு கம்பி காதழகர் அப்படின்னு பேரு. செழுங்கழு நீரழகர் அப்படின்னு இன்னொரு பேரு. ஆரூரன் அப்படிங்கிறது உலகத்திற்கெல்லாம் தெரிந்த பேரு. வீதி விடங்க பெருமான் அப்படிங்கிறது ஒரு பேரு. ஏன்னா இந்த தியாகராஜர் இந்த திருவாரூர்ல இங்க இருக்கக்கூடிய வீதிகளிலெல்லாம் அவருடைய அந்த திருவடிகளால நடந்து பல திருவிளையாடல்களை செய்ததனால அவருக்கு வந்து வீதி விடங்க பெருமான் அப்படின்னு வந்து இன்னொரு பேரு. எல்லாவற்றுக்கும் மேலாக அடிக்கு ஆயிரம் பொன்னளந்த பெருமான் அப்படின்னு வந்து ஒரு பேர் இருக்கு. இந்த அடிக்கு ஆயிரம் பொன்னளந்த பெருமான் அப்படிங்கிற அவதாரம் எப்ப எடுப்பாருன்னா, ஆழித்தேர்ல இருந்து இறங்கி இவர் வந்து தியாகராஜர் அவருடைய கருவறையை நோக்கி போகிற போது இந்த அடிக்கு ஆயிரம் பொன்னளந்த பெருமாள் அவதாரத்தை வந்து எடுக்கிறாரு. இந்த நேரத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா இவருக்கு வந்து மலர்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளி தங்கம் போன்ற சிறிய தகடுகளை எல்லாம் சேர்த்து கலந்து தியாகராஜர் விக்கிரகத்தின் மீது வந்து அதை வந்து வீசுவாங்க. அப்ப கேட்டது எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் அவருக்கு வந்து அடிக்கு ஆயிரம் பொன்னளந்த பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க ஒரு முறை ஏதாவது கேட்டீங்கன்னா ஆயிரம் முறை வந்து அதை அவர் வந்து உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்றதுனால அந்த பெயரையும் வந்து இவருக்கு சுட்டி அழைக்கிறாங்க. இவரை பத்தியான குறிப்புகள் எல்லாம் நிறைய நாயன்மார்கள் வந்து பாடியிருக்காங்க. அதையெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.